எங்கே போனாலும் மக்கள் திவினேஷைத்தான் கேட்குறாங்க. இது இந்த சீசனோட சரியான போட்டின்னு ஜர்ஜஸ் சொல்லியிருந்தாங்க.
Sa Re Ga Ma Pa Little Champ Season 4 கடந்தது ஒரு ஒன் ஆன் ரவுண்டில் பிளாக் அண்ட் ஒயிட் சுற்றில் பழைய பாடல்கள் என்றாலுமே இந்த சீசனில் திவினேஷ் தான்னு சொல்கிற அளவுக்கு மக்கள் மத்தியில் பேர் வாங்கியிருக்கிற திவினேஷுக்கு எதிராக பாடினது ஹர்ஷிதா.
இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா, போனால் போகட்டும் போடா.
ஹர்ஷிதா என்ன பாட போகிறாங்கன்னு யாரும் பெருசாக எதிர்பார்க்கல.
ரொம்ப பெருமையா இருக்கு. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருக்கும் one big round of applause.
திவினேஷோட பர்ஃபார்மன்ஸுக்கு முன்னாடி ஹர்ஷிதாவோட பர்ஃபார்மன்ஸ் பெருசாக எதுவும் இருக்காது அப்படின்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்கிற நிலைமையில்
ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு காம்படிஷன், இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் எங்களுக்கு கொடுத்ததுக்கு thank you. We really enjoyed this.
ஹர்ஷிதாவும் பாடினாங்க பாரு ஒரு பாட்டு,
சபாஷ், சரியான போட்டி இதுதான். Little Champ season 4 rocking to the கோர்னு சொல்றது சும்மாவா?
அழகினால் ஒரு மாளிகைன்ற ஒரு பாடி
ஆ? என்ன சொல்றது?
அனைவரோட கவனத்தையும் ஈர்த்தாங்க.
I start with Akshata. Akshata, I think this was one of your best performances on the season.
Black and white old சாங்குக்கு நான் தான் ராஜான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார் திவினேஷ்.
என்ன ஒரு அவதாரம் எடுத்த நீ இன்னைக்கு.
இருப்பதோ ஒரு நாடக மேடை,
ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் நான் ராணின்னு நிரூபித்தாங்க ஹர்ஷிதா.
என்ன ஒரு எஃபர்ட், என்ன ஒரு different style of singing from Akshata.
இந்த ரவுண்டோட வெற்றியை இருவரும் பகிர்ந்துக்கிட்டாங்க.
ஒரு டோட்டலி டிஃப்ரெண்ட் அக்ஷதா பார்த்தோம் இன்னைக்கு.
இருவருடைய பர்ஃபார்மன்ஸு ஜட்ஜஸ், ஜூரி மெம்பர் எல்லாரும்
எல்ஆர் ஈஸ்வரி அம்மா பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு அம்மா பண்ணியிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் கவனிச்சு.
சமமாக பார்த்ததனால் திவினேஷுக்கும் ஹர்ஷிதாவுக்கும் இந்த வெற்றியை பகிர்ந்து கொடுத்தாங்க.
உனக்கு 8 வயசு தான் ஆகுது, சின்ன குழந்தை நீ. அக்ஷதா கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பிரசன்டேஷன் எக்ஸ்பெக்டே பண்ணல. So you exceeded our expectations.
பாடல் வரிகள் ஒவ்வொன்றும்
You proud of you. Great Akshata. Divinesh அப்படியே எங்க போனாலும் திவினேஷ் எப்படி இருக்கா, திவினேஷ் எப்படி இருக்கா, திவினேஷ் எப்படி இருக்கா.
பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட வரிகள் போல் இருந்தது. உச்சரிப்பு ஒவ்வொன்றும் அழகாக இருந்தது.
பா, என்ன ஒரு ஃபேன் ஃபாலோயிங் உனக்கு ஆல்ரெடி. அது ஏன் அந்த ஃபேன் ஃபாலோயிங்னு வர வர நீ ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கேடா.
பாராட்டி பேசிய ஜட்ஜஸ் சொன்னாங்க, இது ஒரு சபாஷ் சரியான போட்டி, இப்படி ஒரு போட்டி தான் எங்களுடைய சரிகமப சீசனையே மேலே தூக்கி நிப்பாட்டுன்ற அளவுக்கு பேசினாங்க.
God bless you.
ஜூரி மெம்பர்ஸ் பேசும்போது இவங்ககிட்டேருந்து இவ்வளோ பெரிய பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் எதிர்பார்க்கல.
திருக்குறள் மாதிரி 2 அடி தான் இருக்காங்க. அதோட அர்த்தம் மாதிரி இவங்களோட டேலண்ட் ஏடா கூட மாதிரி இல்லைங்க. அந்த பொண்ணு பாடும்போது இருப்பதோ ஒரு நாடகமே, அதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரானரி.
பாடல் வரிகளை சர்வசாதாரணமாக பாடினதா இங்கே வந்து இருந்த சிறப்பு விருந்தினர்கள் சீஃப் கெஸ்ட்டு இரண்டு பேரையும் பாராட்டினாங்க.
இவன் பாடும்போது இரவல் தந்தவன் கேட்கின்றான், அத சாதாரணமா பாருங்க. இரவல் தந்தவன், அதாவது கடன் கொடுத்தவன் கேட்கறான் குர்ரா, அந்த ரேஞ்சில் இருந்தது. பிரமாதம் தம்பி. இன்னும் இந்த டேலண்ட்டை எப்படி நான் சொல்றதுன்னே தெரியல.
ஒரு கட்டத்தில் திவினேஷை பற்றி பேசும்போது பச்சை மிளகா சைஸில் இருந்துக்கிட்டு
எங்க இருந்து வந்தது இது தெரியல. இதுக்கு எப்படி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
திவினேஷ், ஹர்ஷிதா இரண்டு பேருமே சிறப்பான பர்ஃபார்மன்ஸை கொடுத்ததுனால மெடல் இரண்டு பேருக்கும் பகிர்ந்து அளிக்கப்பட்டது.
என்னம்மா பாடுறன்னு பாராட்டினாங்க.